Tiruvallur அருகே அமைந்துள்ள மாவீரன் திப்பு சுல்தானின் படைத்தளபதி சையத் புரேஷ் ஷஹீத் தர்காவில் நடைபெற்ற 244ஆம் ஆண்டு ஊருஸ் எனும் திருக்கந்தூரி விழாவில் பெருந்திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பேரம்பாக்கம் ஊராட்சியில் அமைந்துள்ளது. ஆங்கில ஏகாபத்தியத்தை எதிர்த்து மாவீரன் திப்பு சுல்தானின் போர்ப்படையில் படைத்தளபதியாக போரிட்டு 1780ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வீரமரணமடைந்த இறைநேசர் சையத் புரேஷ் ஷஹீத் தர்கா. இந்த தர்காவில் 244ஆம் ஆண்டு உருஸ் எனும் திருக்கந்தூரி விழா திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தர்கா பராமரிப்பாளர் சையத் அனீப் குடும்பத்தாரின் மூத்த உறுப்பினர் சையத் அப்சல் கலந்து கொண்டு கொடியேற்றி விழாவை தொடங்கி வைத்தார். தர்கா முத்தவல்லி சாலியா உசேன் தலைமையில் நடைபெற்ற விழாவினையொட்டி தர்கா வளாகம் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தர்கா குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பேரம்பாக்கம் மற்றும் சுற்றியுள்ள கிராம மக்கள் புத்தாடைகள் அணிந்து விழாவில் பெருந்திரளாக கலந்து கொண்டு வழிபட்டு சிறப்பித்தனர். கந்தூரி விழாவை ஒட்டி சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டு அனைவருக்கும் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் யாசின் மௌலானா, மாவட்ட செயலாளர் ரஹமத்துல்லா மற்றும் சையத் அனீப் குடும்ப உறுப்பினர்கள் சையத் உவேஷ், ஹயாத் பிவி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.